மா, மா கவிதா, என்னம்மா ஆச்சு?
இந்த ஊர்ல கிடைக்கிற குப்பை காத்து சுவாசிச்சு சுவாசிச்சு எங்க அக்காவுக்கு இப்படி ஆகி போச்சு. இந்த ஊர்ல உள்ள விஷ தண்ணி எல்லாம் குடிச்சு குடிச்சு அவளுக்கு மூளை சாவு வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்களே. நான் என்ன பண்ண போறேன்? இந்த மாதிரி எந்த குடும்பத்துக்கு நடக்க கூடாது. ஐயோ!
அம்மாடி கவிதா, ஒரு நிமிஷம். இது போல யாருக்கும் நடக்காம இருக்க, இந்த வெள்ளலூர்ல யாருக்கும் நடக்காம இருக்க ஒரு தீர்வு இருக்கு, செய்வியா?
கண்டிப்பா செய்வேன்க்கா, சொல்லுக்கா. இந்த வேலை இப்படி யாருக்கும் நடக்க கூடாதுக்கா. சொல்லுக்கா, கண்டிப்பா செய்வேன்க்கா.
இந்த வெள்ளலூர் பகுதியில் லாரி லாரியா கொண்டு வந்து குப்பையை கொட்டி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு எல்லார் வீட்லயும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வே இல்லையா? எப்பதான் அதெல்லாம் முடிய போகுது?
என்னம்மா பண்றது, நம்ம தலையெழுத்து இதுதான், ஆண்டவன் நமக்கு விதிச்சது. என்ன பண்ண முடியும்?
அம்மா கவிதா, இந்த பிரச்சனைலாம் தீர்க்கறதுக்கு ஒரு வழி இருக்கு. இந்த பிரச்சனைக்காக 10 வருஷமா வசந்தராஜன் போராடிக்கிட்டே இருக்கார். நம்ம நல்ல நேரம் இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அவர் பொள்ளாச்சி தொகுதியில் வேட்பாளராக நிற்கிறார். அவருக்காக நாங்கள்லாம் வீடு வீடாக போய் ஓட்டு கேட்க போகிறோம். நீ எங்கள் கூட வந்து அவருக்காக தாமரையில் ஓட்டு கேட்டு உங்கள் அக்காவோட நிலைமையை எடுத்து சொல்லி ஓட்டு கேட்டு அவர் ஜெயிச்சார்னா இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். வரியா? வரியாமா?
வரேன்ப்பா, வாங்கப்பா, போலாம். அக்கா, அக்கா மட்டும் கொஞ்ச நேரம் பாத்துக்கங்க அக்கா.
போங்க, எல்லாரும் போங்க.
தாமரை.
எந்திரிக்கா, எந்திரிக்கா, அக்கா, அக்கா, எந்திரிக்கா.
மா மா கவிதா, என்னம்மா ஆச்சு?
இந்த ஊர்ல கிடைக்கிற குப்பை காத்து சுவாசிச்சு சுவாசிச்சு எங்க அக்காவுக்கு இப்படி ஆகி போச்சு. இந்த ஊர்ல உள்ள விஷ தண்ணி எல்லாம் குடிச்சு குடிச்சு அவளுக்கு மூளை சாவு வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்களே. நான் என்ன பண்ண போறேன்? இந்த மாதிரி எந்த குடும்பத்துக்கு நடக்க கூடாது. ஐயோ,
அம்மாடி கவிதா, ஒரு நிமிஷம். இது போல யாருக்கும் நடக்காம இருக்க, இந்த வெள்ளூர்ல யாருக்கும் நடக்காம இருக்க ஒரு தீர்வு இருக்கு, செய்வியா?
கண்டிப்பா செய்வேன்க்கா, சொல்லுக்கா. இந்த வேலை இப்படி யாருக்கும் நடக்க கூடாதுக்கா. சொல்லுக்கா, கண்டிப்பா செய்வேன்க்கா.
இந்த வெள்ளலூர் பகுதியில் லாரி லாரியா கொண்டு வந்து குப்பையை கொட்டி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு எல்லார் வீட்லயும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வே இல்லையா? எப்பதான் அதெல்லாம் முடிய போகுது?
என்னம்மா பண்றது, நம்ம தலையெழுத்து இதுதான் ஆண்டவன் நமக்கு விதிச்சது. என்ன பண்ண முடியும்?
அம்மா கவிதா, இந்த பிரச்சனைலாம் தீர்க்கறதுக்கு ஒரு வழி இருக்கு. இந்த பிரச்சனைக்காக 10 வருஷமா வசந்தராஜன் போராடிக்கிட்டே இருக்கார். நம்ம நல்ல நேரம் இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அவர் pollachi தொகுதியில் வேட்பாளராக நிற்கிறார். அவருக்காக நாங்கள்லாம் வீடு வீடாக போய் ஓட்டு கேட்க போகிறோம். நீ எங்கள் கூட வந்து அவருக்காக தாமரையில் ஓட்டு கேட்டு உங்கள் அக்காவோட நிலைமையை எடுத்து சொல்லி ஓட்டு கேட்டு அவர் ஜெயிச்சார்னா இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். வரியா? வரியாமா?
வரேன்ப்பா, வாங்கப்பா, போலாம். அக்கா, அக்கா மட்டும் கொஞ்ச நேரம் பாத்துக்கங்க அக்கா.
போங்க, எல்லாரும் போங்க. தாமரை மலர்ந்தால் தமிழகம் மிளிரும்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.